மாமா வாங்க மாமா, வாங்க வாங்க. ஏன் மாமா ராத்திரியே வருவீங்கன்னு பார்த்தா வரல, காலைல வந்திருக்கீங்க. என்ன மாமா நீங்க? சரி வாங்க. அத்தை வரல? அதெல்லாம் இருக்கட்டும் முருகேசா. ஆ மாமா மாமான்னு கூப்பிட்ற, உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பார்த்துருக்கிறியே, ஒரு வார்த்தை மாப்பிள்ளை பார்த்துருக்கோம், இந்த மாதிரி ஒரு செய்தி இல்லையா, நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி பொண்ணு எடுத்திருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்ல, நீ மாண்டு டிப்புன்னு பத்திரிக்கை தூக்கி வந்து நீட்டுற, வா கல்யாணத்துக்கு வந்துருந்தேன். நான் சொந்தக்காரங்கன்னா கல்யாணத்துக்கு வர்றதுக்கு மட்டும்தானே சொந்தக்காரங்க? இதுக்கு முன்னாடி என்கிட்ட நாலு வார்த்தை பேசலை. ஆ நம்ம சொந்தத்தில் எம்மா மாப்பிள்ளை இருக்கிறாங்க, நீ என்னமோ இரவுல போய் மாப்பிள்ளை எடுத்திருக்கியே. மாமா கோச்சிக்காதீங்க மாமா, நான் என்ன பண்ணுறது, என் பொண்ணு அந்த பையனை காதலிச்சு தொலைஞ்சிட்டா, எனக்கே தெரியாது. அதுக்கப்புறமா சொன்னேன், அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் அவங்க குடும்பத்தை கூப்பிட்டு பேசினேன், அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தேன். அப்புறம் பொண்ணு ஆசைக்கு மீறி நாம் என்ன பண்ணுறதுன்ட்டு ஒத்துக்கிட்டேன் மாமா. ஏன் குமரேசா அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்ட நீ? சரி, உன் பொண்ணு தான் காதலிச்சா, ஏன் ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னான்னு அதை தான்? ஆ இந்த மாதிரி போய் அவங்க வீட்டெல்லாம் போய் பார்த்தேன், கூப்பிட்டு வர வச்சு பேசினேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன், நாங்களாம் வர மாட்டோமா? எல்லாத்தையும் நீயே பேசி முடிச்சிட்ட. ஆ ஏதாவது ஒன்று கஷ்டம்னா மட்டும்தான் சொந்தக்காரங்களை தேடி வர வேண்டியது, இல்லைன்னா வர மாட்டீங்க, அப்படி தானே? சரி, நிச்சயதார்த்தத்துக்காவது கூப்பிட வேண்டியதானே? ஐயோ மாமா, நிச்சயதார்த்தம் எதுவும் நான் அப்போல்லாம் பண்ணலை மாமா, நேற்று நைட்டு தான் பண்ணோம் நாங்கள். அதுக்கு தான் ராத்திரியே நான் வர சொன்னேன் நான், நீங்கள் காலைல வந்துட்டீங்க. என்னமோ பண்ணிட்ட, எல்லா வேலையும் முடிச்சிட்ட. சரி விடு, உனக்கு என்னப்பா வசதி ஆகிட்ட. முத கஷ்டப்படுறப்ப என்கிட்ட உதவி கேட்டுருந்த, இப்போ ரைஸ் மில் வச்சு பெரிய ஆள் ஆகிட்டோன்னு எல்லாம் நீ பார்த்துக்கிற. சரி, உன் பொண்ணு நீ ஆச்சு, சரி விடுப்பா, நீ எப்படி நடந்துக்கிறியோ அதே மாதிரி தான் நாங்களும் நடந்துப்போம். ஐயோ மாமா மன்னிச்சிடுங்க மாமா, உங்களை கூப்பிடாது தப்பு தான். இதுக்கப்புறம் எல்லா விஷயத்துக்கும் நான் கூப்பிட்றேன் மாமா. என் ரெண்டாவது பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறத உங்கள் கையில் கொடுத்துட்றேன் மாமா, நீங்கள் எல்லாத்தையும் பாருங்களேன். என்னப்பா நான் பெரிய ஆள் ஆகிட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா. சரி விடு குமரேசா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் பேசி என்ன பண்ணுறது? கல்யாண வேலையை நல்லபடியாக பண்ணு. அப்புறம் அந்த குடும்பம்லாம் எப்படி? இல்லை நம்ம குலம் கோத்திரம் தானே, அதெல்லாம் எந்த குறையும் இல்லைல்ல? ஏன்னா காதலிச்சான்னு சொல்கிற, அதுக்கு தான் கேட்குறேன் மாமா. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, நம்ம குலம் கோத்திரம் தான் அந்த பையனும் அந்த குடும்பமும். சரி குமரேசா, பரவாயில்ல, பொண்ணு காதலிச்சான்றதுக்காக நம்ம குலம் கோத்திரத்தெல்லாம் விட்டு கொடுக்கலல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். மாமா அது எப்படி மாமா விட்டு கொடுப்பேன்? நம்ம குலம் கோத்திரம் நமக்கு முக்கியமானது இல்லை. அவ காதலிச்சாலும் வேற எது பணம் வசதி, மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறானோ, அவங்க குடும்பம் எப்படியோ அதை கொடுக்குறான். நம்மளுக்கு குலம் கோத்திரம் முக்கியம். வேற குலம் கோத்திரமா இருந்ததுன்னா நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துருக்கவே மாட்டேன் மாமா.
சரி, மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாரு? அப்புறம் மாப்பிள்ளையோட அப்பா அவங்களா ஏதாவது வேலை செய்கிறாங்களா? என்ன வேலை செய்கிறாங்க? மாமா, மாப்பிள்ளை தம்பி ஆட்டோ ஓட்டுறாப்புல. மாப்பிள்ளையோட அப்பா வந்து பேக்கரி வச்சிருக்காரு. அப்படியா, பேக்கரி வச்சிருக்காரா? எந்த ஏரியால கரெக்டாக சொல்லு. மாமா அது தெரியல மாமா, எந்த இடத்துல பேக்கரி இருக்குன்னு தெரியல. அவங்க ஊர்லேயே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதை பற்றி எனக்கு சரியாக தெரியல மாமா. சரி குமரேசா, நான் உள்ளே போகிறேன். ரொம்ப நேரமாக கால் வலிக்குது, நான் உள்ளே போகிறேன்.
அப்பா, என்னப்பா நீங்க இங்க நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்கப்பா, கல்யாணமே நடக்க போகுது. வாங்க வாங்க, சீக்கிரம் உள்ள வாங்கப்பா.
ஏமா சங்கீதா, இது அந்த மாப்பிள்ளை தம்பி இருக்காப்புல, மாப்பிள்ளையோட அப்பா அவர் பேக்கரி வச்சிருக்காருல்ல, எந்த இடத்துல வச்சிருக்காரு பேக்கரி உனக்கு தெரியுமா?
என்னது, மாப்பிள்ளையோட அப்பா பேக்கரி வச்சிருக்காரா? அப்பா, யாரு உங்ககிட்ட சொன்னது? நீங்களே அதை நினைச்சுப்பீங்களா? மாப்பிள்ளையோட அப்பா பேக்கரிலாம் வச்சில்ல, அவரு மீன் வியாபாரம் செய்யறாரு.
என்னது, மீன் வியாபாரம் செய்யறாரா? அவங்க கோத்திரம் என்ன கோத்திரம்?
அப்பா, அவங்க அப்பா மீன் வியாபாரம் செய்யறாரு. அவங்க நம்ம கோத்திரம் கிடையாது, அவங்க சிவகோத்திரம்ப்பா.
என்னது, சிவகோத்திரமா?
அப்பா, என்னப்பா நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு மறுபடியும் ஒண்ணு ஒண்ணா கேட்டுனே இருக்கீங்க. வாங்கப்பா, உள்ள தாலி கட்ட போறாங்க, சீக்கிரம் வாங்கப்பா. வாங்க வாங்க.
ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நிலம்பரை புகழும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். கெட்டி மேளம் கெட்டி மேளம். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே விண் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஓம்.
அடியே அடியே ஜெயா.
என்னங்க, ஏங்க இப்படி கோவமா இருக்கீங்க?
அடியே, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது. வா வீட்டுக்கு போலாம் வா.
ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிருக்குது, இன்னும் எவ்வளவு சம்பிரதாயம் இருக்குது, வேலைலாம் இருக்குது, வீட்டுக்கு போலான்னு கூப்பிடுறீங்க.
அடியே சொல்றத கேளு, என் பேச்சு மதிப்பே மதிக்க மாட்டே நீ. வா வீட்டுக்கு போலான்னு சொன்னேன்.
ஏங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? நல்லா தானே இருந்தீங்க. நம்ம பொண்ணு கழுத்துல இப்பதான் தாலி ஏறி இருக்குது, அதுக்குள்ள வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறீங்களே, என்ன நடந்தது சொல்லுங்களேன்.
இங்க பாரு ஜெயா, இங்க என்னால எதுவும் சொல்ல முடியாது. அப்படி நான் சொன்னா என் மானம் மரியாதை எல்லாம் போயிடும். சொல்றத கேளு, வீட்டுக்கு வா, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம்.
அப்பா அப்பா, என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? என்னப்பா இப்படி கல்யாணம் முடிஞ்ச கையோட இப்படி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு அம்மாவை கூப்பிடுறீங்க, ஏப்பா போறீங்க?
யார் நீ? நீ எதுக்கு என்கிட்ட பேசுற? என்ன எதுக்கு நீ அப்பான்னு கூப்பிடுற? உனக்கு எனக்கு இருந்த உறவு இதோட முடிஞ்சு போச்சு.
ஐயோ கடவுளே, என்னங்க நீங்க இங்க போய் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? இப்பதான் நம்ம பொண்ணு கல்யாணம் நடந்திருக்குது, என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க?
சம்மந்தி இருங்க சம்மந்தி, பொறுமையா இருங்க. ஏன் இப்ப வா படபடன்னு பேசுறீங்க? என்ன நடந்தது? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? ஏன் பொறுமையா பேசிக்கலாம், எல்லாரும் பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க சம்மந்தி. யாருக்கு யார் சம்மந்தி? நீ எனக்கு சம்மந்தியா? இதான் கடைசி நீ என்ன சம்மந்தின்னு கூப்பிடுறது. இதுக்கப்புறம் நீ கூப்பிட்ட அவ்வளவுதான். ஏ ஜெயா, உன்கிட்ட கடைசியா கேக்குறேன், வீட்டுக்கு வரியா வரலையா? நீ இப்ப வரலனா இதோட எப்பயும் வர தேவையில்ல.
அப்பா நீங்க பண்றது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களே அப்பா? என் கழுத்துல தாலி ஏறி ஒரு நிமிஷம் கூட ஒன்றும் ஆகல, அதுக்குள்ள இப்படி எல்லாரும் பாக்குறாங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, இதுவா இருந்தாலும் அமைதியா இருங்கப்பா, பேசிக்கலாம்.
இங்க பாரு, நீ பண்ணது சரினா நான் பண்றது சரிதான்.
அப்பா, நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? காதலிச்சதை உங்ககிட்ட சொன்னேன். எங்களை எல்லாம் சம்மதம் தெரிவிச்சுதானே பாப்பா கல்யாணம் நடக்குது. நான் இது தப்பு பண்ண மாதிரி இப்ப பேசுறீங்களே.
என்னது, என்ன தப்பு பண்ணியா? நீ பண்ண தப்பு உனக்கே தெரியலையா? இப்ப நான் அதை வேற சொல்லணுமா? சொல்லி இருக்கிற கொஞ்சம் நெஞ்சமான மரியாதையும் வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? ஏய் ஜெயா, நான் போறேன், நீ வந்தா வா, வரலாம் போ.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. இல்ல, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன நீங்க மாட்டு பேசிக்கிட்டே போறீங்க? ஒரு கல்யாணம் நடந்திருக்குது, நடந்து எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? தாலியான கையோட இப்படி வந்து வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க பொண்ணு கல்யாணம் தான் நடக்குது, ஊராமுட்டு கல்யாணம் நடக்கல. என்ன காரணம்னு கேக்குறல, பதில் சொல்லிட்டு போங்க.
பதிலு எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, என்னால சொல்ல முடியாது. அதான் என் பொண்ணு உங்க வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்துட்டால, அப்புறம் என்ன? இதுக்கப்புறம் நீங்களாச்சு என் பொண்ணாச்சு. ச்சே, என் பொண்ணு கூட சொல்லக்கூடாது, யாரோ ஒருத்தி. எனக்கும் அவளுக்கும் சம்மந்தம் கிடையாது.
என்னது, உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் சம்மந்தம் இல்லையா? சும்மா வாயார்த்துல சொல்லி 1008 விஷயம். என்னைக்கா இருந்தாலும் அவ உங்க பொண்ணு பொண்ணு தான். இல்ல தெரியாம தான் கேக்குறேன், உங்க பொண்ணு உங்ககிட்ட எல்லா விசேஷம் சொல்லி எங்க வீட்டுக்கு வந்து எங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசி அப்புறம் நைட்டு நிச்சயதார்த்தத்தெல்லாம் நடத்தி காலையில கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்ல. இப்ப கல்யாணம் ஆனவனே உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சா?
ஆமா, எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க. என்ன பண்றது, நானும் நம்பி எல்லாத்தையும் கேட்டு தலையாட்டிட்டேன். இப்பதானே எனக்கு பல உண்மைலாம் தெரியுது. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கல்யாணத்தை நிறுத்திருப்பனே. இப்பயும் நிறுத்தத்துக்கு தான் வந்தேன், ஏதோ நடந்து போச்சு. ஏறின தாலியை இறக்குற அளவுக்கு நான் மோசமானவன் கிடையாது. ஏன் லாவண்யா, என்னாச்சு உங்க அப்பாவுக்கு? நல்லா தானே இருந்தாரு?
தெரியலையே அகஸ்டின், நல்லாதான் காலையில கூட என்கிட்ட நல்லாதான் பேசிட்டு இருந்தாரு.
காலைல என்கிட்ட ஜாலியா பேசிட்டு இருந்தாரு லாவண்யா. அப்புறம் என்னாச்சு? யாராவது ஏதோ சொல்லியிருப்பாங்களா?
தெரியலையே, தெரியல அகஸ்டின், என்னன்ட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல, மண்டையே குழம்புது. அக்கா, என்னக்கா இது இப்படிலாம் நடந்து போச்சு? இப்படிலாம் நடக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லைக்கா. கல்யாணம் நடந்து போச்சுன்னு அப்பதான் சந்தோஷப்படுறேன். அதுக்குள்ள திரும்பி பார்த்தா இவர் இப்படி ஒரு பிரச்சனையை கிளம்புறாரு.
சுமதி, என்ன உனக்கு ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கே தெரியல சுமதி. கல்யாணம் எல்லாம் நைட்லேருந்து எல்லாம் நல்லபடியாக போச்சு. காலையில எழுந்திரிச்சு தாலி கட்டுற வரைக்கும் எல்லாம் நல்லபடியாக போச்சு. கடைசியில் இப்படி ஆகி போச்சு. அக்கா, நீ எப்படி சொன்னா எப்படிக்கா? ஏதாவது சொல்லுக்கா. என்னக்கா பண்றது? தாலி கட்டினது நிக்குது, வேற எதுவும் எதுவும் பண்ணல. எல்லாம் சொந்தக்காரங்களா உள்ள நிக்கிறாங்களே, எல்லாருக்கும் என்ன பதில் சொல்றது? ஆ?
அம்மாடி லாவண்யா, உங்கள் அப்பா அம்மாவுக்கு யாருக்காவது ஃபோனை போட்டு கொடுமா, நான் பேசுகிறேன். லாவண்யா, பெரியப்பா சொல்கிறார்ல, ஃபோன் போடு லாவண்யா. இல்லை நான் என் செல்லேருந்து போடவா?
அகஸ்டின், ஃபோன் போட்டேன் Augustine. First time full ring போச்சு, ரெண்டு பேருக்கு ஃபோன் போட்டேன். நெக்ஸ்ட் டைம் ஃபோன் பண்ணுற சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஃபோன் போட்டு பார்த்துட்டு அகஸ்டின் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
பெரியப்பா, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருதான் பெரியப்பா.
அகஸ்டின் வா, அகஸ்டின் பைக் எடுத்துட்டு வா. நம்ம ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோம். எங்க அப்பா போய் கூட்டின்னு வருவோம். வா அகஸ்டின்.
இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் போக தேவை, நானும் தெய்வானையும் போயிட்டு உங்கள் அப்பா அம்மாவை போய் கூட்டின்னு வரேம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போங்க.
அக்கா, நானும் வரேன்க்கா. எல்லாரும் போவோம், போயிட்டு கூட்டு வருவோம்க்கா. வாக்கா. சுமதி, எல்லாம் போக வேணாம் சுமதி. நானும் மாமாவை மட்டும் போயிட்டு வரோம். நீ ரெண்டு பேரும் உள்ள கூட்டின்னு போ. உள்ள கூட்டின்னு போயிட்டு மற்ற சம்பிரதாயத்தெல்லாம் செய் போ. எல்லாரும் இருக்கிறாங்க பாரு, எல்லாரும் சாப்பிட சொல்லு போ. இப்படியே நின்னா பாவம் வந்தவங்க எல்லாம் நிக்கிறாங்க பாரு. போ போ சுமதி, உள்ள போ, உள்ள அழைச்சிட்டு போ. அக்கா, என்னக்கா இப்படி சொல்ற? இப்படி போய் உள்ள போய் எல்லாத்தையும் பண்ண முடியும்? இல்லக்கா, முதல்ல போய் கூட்டின்னு வந்துருவோம். கூட்டு வந்துட்டு மீதியெல்லாம் செய்யலாம்க்கா.
சுமதி, தெய்வானா சொல்கிறது சரிதான். நீ ரெண்டு பேரும் உள்ளே கூட்டின்னு போயிட்டு செய்ய வேண்டிய சம்பிரதாயம் செய்ய சொல்லு, எல்லாரையும் சாப்பிட சொல்லு. கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை வந்திருந்தா நம்ம காத்திருக்கிறது நியாயம். கல்யாணம் தான் முடிஞ்சிட்டு வச்சுல, இதுக்கப்புறம் காத்திருக்க வேண்டியதில்லை. நீ எல்லாத்தையும் செய் போ. நாங்கள் அவங்க ரெண்டு பேரும் கூட்டின்னு வரோம். அப்படி வர லேட் ஆச்சுன்னா நீ பொண்ணையும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு விளக்கேற்றி அங்கே இருங்க, அங்கே கூட்டின்னு வரோம்.
டேய் அகஸ்டின் வாடா, லாவணியா கூட்டுக்கிட்டே உள்ள வா.
லாவண்யா வா, லாவண்யா உள்ள போலாம். பெரியப்பாவும் பெரியம்மாவும் போய் கூட்டின்னு வருவாங்க உங்க அப்பா அம்மாவை. வா.
நான் உள்ள வரல அகஸ்டின். எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் வரட்டும். எங்க அப்பா எங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ள வருவேன். அது வரைக்கும் இங்க தான் நிப்பேன். வரட்டும். என்ன மாமா இப்படியே வெளியே நிக்கிறாங்க ரெண்டு பேரும்?
தெய்வான, அவங்க உள்ள போயிடுவாங்க, நீ வா. நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூட்டின்னு வருவோம் வா. உனக்கு வீடு தெரியும்ல?
ம், தெரியும் மாமா.